ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸ்ரீரங்கப்பட்டினம் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி தரிசிக்க வந்திருக்கோம். அவங்க பார்த்துட்டு வந்து இந்த கோயிலுடைய சிறப்புகளும் இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு, இந்த கோயில் டைமிங் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Srirangapatnam ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் தரிசனம் பார்த்துட்டு இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஸோ சயன கோலத்தில் நமக்கு அருள் பாவிக்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த கோவிலுடைய உள்ளே பார்க்கும்போது சன்னதின்னு பார்க்க வச்சு லக்ஷ்மி தேவி தாயார் இருக்காங்க, நரசிம்ம சன்னதி இருக்குது, தச அவதார சன்னதி இருக்குது, பெருமாளுடைய சன்னதி இருக்குது. ஸோ இப்படி சன்னதி எல்லாமே உள்ளே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்க்கறச்சு இந்த காவேரி கரை, இந்த காவேரி நதி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்காகவே வந்து பெருமாள் வந்து இங்கே இங்கே வந்து அருள் பாவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத சுவாமி வந்து சாலிகிராம கல்லுலால் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமேனி வந்து இருக்குது. சாலிகிராமத்தினால உண்டான ஸ்ரீ ரங்கநாத சுவாமியாக நமக்கு இங்கே சயனத்தில் நமக்கு அருள் பாவிக்கிறார். ஸோ அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு, இந்த கோயிலுடைய ச கோயிலுடைய ஸ்தல வரலாறு, கோயிலுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். அந்த கோயிலுடைய டைமிங் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன்.
ஒரு சமயம் சப்த ரிஷிகளில் ஒருவரான கௌதம ரிஷி தீர்த்த யாத்திரைக்கு மேற்கொண்டு இந்த திருத்தலத்துக்கு வந்து அடைந்தார். இங்கு வந்து இங்கிருக்கும் பெருமானை வேண்டிக் கொண்டார். அப்பொழுது இஸ்தலத்தில் பெருமாளை சைன திருக்கோலத்தில் காண ஆசை கொண்டார். அதற்காக பல பூஜைகளும் தவமும் மேற்கொண்டார். பெருமாள் அவருடைய தவத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சைன திருக்கோலத்தில் காட்டி அருளினார். ஆனந்தம் கொண்ட கௌதம ரிஷி, நான் கண்ட இந்த சைன திருக்கோலத்தை இனி வரும் பக்தர்களும் காண வேண்டும், அதனால் நீங்கள் இங்கேயே வீற்றிருக்க வேண்டும் என வேண்டினார். அதன்படி தனது திருவுருவம் இத்தலத்தில் புத்திற்கு நடுவே அமைந்து உள்ளது, அதை எடுத்து பிரதிஷ்டை செய் என கூறினார். கௌதம மகரிஷியும் திருவுருவத்தை எடுத்து பிரதிஷ்டை செய்து அமைத்தார். பிரம்மா இந்த திருத்தலங்களுக்கு ரங்க விமானத்தை அமைத்து கொடுத்தார்.
இக்கோவில்ல காவேரி நதிக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கும்போது, பாரத் பாரத தேசத்தில் உள்ள அனைத்து நதிகளும் ஐப்பசி மாசத்துல இங்க வந்து இந்த காவேரியில நீராடி பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கிக்குமா. அப்போ எல்லா நதிகளுடைய பாவங்களும் இந்த காவேரி நதிக்கு பாவங்கள் வந்து சேருமா. இந்த காவேரி நதி தாய் பெருமாளிடம் ரொம்பவே வருந்தி, எல்லா நதிகளும் இங்கு வந்து நீராடி தன் பாவங்களை என் மேல சுமத்துறாங்க, இதனால நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன் அப்படின்னு பெருமாள் கிட்ட முறையிட, பெருமாளும் அந்த காவேரி தாய்க்கு காட்சி அளித்து அந்த காவேரி தாயில் உள்ள அனைத்து பாவங்களையும் போக்குனாராம். அது மட்டும் இல்லாம அதற்கு மேல காவேரி தாய்க்கு தன்னுடைய திருப்பாதங்கள் திருவடியிலேயே தினமுமே இருப்பதற்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. அதனால காவேரி தாய் இங்க இருக்கக்கூடிய இந்த ரங்கநாத சுவாமி பாத திருவடியிலேயே காவேரி தாய் தங்கியிருக்காங்க. அதுவும் கையில தாமரப்பூ ஏழு தாமரப்பூ கையில ஏந்தி பாத திருவடியிலே இருப்பது இங்க இருக்கக்கூடிய காவேரி தாய்க்கு தனி சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பெருக்கன்று காவேரி நதிக்கரையில் பெருமாள் எழுந்தருளி காவேரி தாய்க்கு மஞ்சள், அரிசி, வெல்லம் போன்ற மங்களகரமான பொருட்களை காவேரி தாய்க்கு சீதனமாக தருவது வழக்கம். அது இன்று வரைக்கும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எப்பவுமே சொர்க்கவாசல், அதாவது வைகுண்ட ஏகாதசி என்பது மார்கழி மாசத்துல வரக்கூடிய ஏகாதசியை வந்து நம்ம சொர்க்கவாசல் திறப்பு இருக்கும். ஆனா இக்கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பு. அது என்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சங்கராந்தி, அதாவது பொங்கல் திருநாள் அன்று அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்கு சொர்க்கவாசல் திறப்பு. இப்போ இந்த கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கும்போது காலையில ஏழரை மணிலிருந்து மதியம் ஒன்னு முப்பது மணி வரைக்கும் இந்த கோவில் நட திறந்திருக்கும். மாலையில திரும்பவும் நான்கு மணிக்கு கோவில் நட திறக்கப்பட்டு இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் நட திறந்திருக்கும். சரிங்களா?
இந்த கோவிலுக்கு எப்படி வரணும்னா, இங்கே ஸ்ரீரங்கப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப மிக மிக அரு அருகாமையில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் சுலபமாகவே அந்த கோவிலுக்கு வரலாம். ஓகேங்களா?
நீங்க பஸ்ல வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மைசூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அடுத்த பஸ் ஸ்டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம்பட்டினம் தான். ஸோ அங்கிருந்து இங்கே வரத்துக்கு ஒரு நபருக்கு பதினெட்டு ரூபா சார்ஜ் பண்றாங்க. நீங்க பஸ்லயும் சுலபமா வரலாம்.
வீடியோ பிடிச்சிருக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்ல நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த விளாக்ல பார்க்கலாம். See you. Bye bye.